அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம நியூ சிலபஸ் படி பொது தமிழுக்கு தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்க. மூன்று கோல்டு பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. இதற்குரிய பிறமொழி சொற்களற்ற இணையான தமிழ் சொற்கள் எது? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று தங்கக்கட்டிகளில் ஒன்று எடை குறைவு என்பது சரியான விடை. இந்த முப்பதுக்கும் நீங்கள் எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்கன்னு நீங்களே அனலைஸ் பண்ணிட்டு வாங்க. வா என்னும் வேர்ச்சொல் கொண்டமையும் வினையாளனையும் பெயரை கண்டறிக. வா இந்த சொல்லோட வேர்ச்சொல்லோட வினையாளனையும் பெயர் என்ன? ஆப்ஷனில் வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வந்தவர் என்பது சரியான ஒன்று. வாள் என்பதன் தொழிற்பெயரினை கண்டறிக. இது வாள்ங்கிற வேர்ச்சொல், இதனுடைய தொழிற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. வாள் ஆப்ஷனில் வாழ்க்கை என்பது சரியான தொழிற்பெயராகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிக. Epic literature, folk literature, devotional literature, ancient literature. இதற்குரிய சரியான தமிழ் சொல் எது? ஆப்ஷனில் பாருங்கள். இதில் எபிக் லிட்ரேச்சர்னா காவிய இலக்கியம்னு வரும். ஃபோல்க் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர்னா பக்தி இலக்கியம், ஆன்சியன் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம் என்பது சரியான தொடர் ஆகும். விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் என்ன விடை? கடைக்கு போவாயா அப்படிங்கிற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் கண்டிப்பாக இது என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா நேர்விடை ஆகும். அதாவது நேர்விடை ஆகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. இதில் நம்ம பார்த்தோம் உயிரெழுத்து வந்தா ஓர், அதே மாதிரி உயிரெழுத்து வந்தால் அஃது என்பது பயன்படுத்த வேண்டும். இதே உயிர்மெய் எழுத்து வந்தால் ஒரு பயன்படுத்தலாம், அதே மாதிரி அதுவும் பயன்படுத்தலாம். இதில் வந்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர்னு கேட்டிருக்காங்க. அல்லவை, அல்லன, அல்ல என்பதெல்லாம் தவறு. அஃது அன்று என்பது சரியான விடை. சரியான தொடரை தேர்ந்தெடு. துன்பத்தின் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். ஆப்ஷனில் பாருங்க.
ஆப்ஷனில் துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான் என்பது சரியான தொடராகும். சொல் பொருள் பொருத்துக. புலம்னா என்ன? கடறு, கோடு, குருளை. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. புலம் அப்படின்னா அழகு. அதே மாதிரி பாருங்க கடறு, கடறு என்பது காட்டை குறிக்கும். கோடு என்பது கொம்பு, குருளை என்பது குட்டியை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. அதாவது உங்களுக்கு புலம்னா அழகு, கடறு என்பது காடு, கோடு என்பது கொம்பு, குருளை என்பது குட்டி என்பதை குறிப்பதாகும். அடுத்தது கீழ்காணும் சொல்லுக்கு இரு பொருள் தருக. செப்புதல். ஆப்ஷன்ல செப்புதல் அப்படின்னா அதற்குரிய இரு பொருள் என்ன? செப்புதல் இதற்குரிய இருபொருள் சரியான இருபொருள் பார்த்தீங்கன்னா பேசுதல், விளம்புதல் என்பது சரியான விடை. ஒசரமா வளர்ந்துட்டான் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கு என்ன? ஒசரமா வளர்ந்துட்டான் இதனுடைய எழுத்து வழக்கு என்ன? நெட்டையாகி ஒசரமாகி, இதில் சரியான எழுத்து வழக்கு உயரமாக வளர்ந்து விட்டான் என்பது சரி. முத்தமிழ் இயல் இசை நாடகம் என்பதற்கு பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இட்ட தொடரை கண்டறிக. இதில் வந்து பார்த்திங்கன்னா முத்தமிழ் இயல் இசை நாடகம், அடுத்ததில் முத்தமிழ் ஃபுல் ஸ்டாப்பு இயல் இசை நாடகம், அடுத்தது முத்தமிழ் ஐஃபன் இயல் இசை கமா போட்டு நாடகம், அடுத்தது முத்தமிழ் கோலன் கொடுத்து இயல் ஐஃபன் இசை நாடகம். இதில் சரியானது பார்த்திங்கன்னா முத்தமிழ் கோலன் இயல் கமா இசை கமா நாடகம் ஃபுல் ஸ்டாப் என்பது சரியான நிறுத்தற்குறிகள் இட்ட தொடராகும். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். இதற்கு எந்த ஆப்ஷன் வரும்னு பாருங்க. பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீர் நிறைத்தன. இதில் நிறைந்த நிறைத்த என்பது சரியான விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். இதில் தன்வினை வாக்கியம் எது? ஆப்ஷனில் பாருங்க. தன்வினை வாக்கியம். இதில் தன்வினை அப்படின்னா பந்து உருண்டது என்பது சரியான விடை. சிங்கம் என்பதன் இளமை பெயர் எதுவென கண்டறிக. இதில் புலிப்பரல், சிங்கம்னா சிங்கக்குருளை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியான இணைப்புச் சொல்லால் எழுதுக. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. இணைப்புச் சொல் என்ன? காக்கையின் கூட்டில் முட்டையிடும்.
குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் என்ன பண்ணும் உங்களுக்கு ஆப்ஷன் ஏ தான். அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும் என்பது அதனால் என்பது சரியான இணைப்புச் சொல். கலைச்சொல் அறிக. டிராபிக்கல் ஜோன் இதனுடைய சரியான கலைச்சொல், அதாவது தமிழாக்கம் என்ன? டிராபிக்கல் ஜோன் என்பது வெப்ப மண்டலத்தை குறிக்கும். சரியான கலைச்சொல்லால் பொருத்துக. Earthworm, materialism, passport, globalisation. இதனுடைய சரியான கலைச்சொல் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. எர்த்வாம் என்பது நாங்கூல் புழு, மெட்டீரியலிசம் பொருள் முதல் வாதம், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, குளோபலைசேஷன் என்பது உலகமயமாக்கலை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. பிழை திருத்துக, சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இதுக்கு தான் நம்ம பார்த்தோம், ஒருன்னா எங்கே வரும், ஓருன்னா என்ன வரும். ஓருங்கிறது உயிர் எழுத்துக்கு வரும். அதே மாதிரி ஒரு வந்து உயிர் மெய் எழுத்துக்கு ஒரு வருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஃது என்பது உயிரெழுத்து, அது கொடுத்தா எதுக்கு வரும்? உயிர் மெய் எழுத்துக்கு வரும். இது எப்பவும் மறந்துடாதீங்க. ஒருன்னா உயிரெழுத்து, சாரி ஓர் வந்து உயிரெழுத்து, அதே வந்து ஒரு அப்படின்னா உயிர் மெய்யெழுத்துக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா சரியான எண்ணடையை இதில் எது வந்து சரியான விடைன்னு பாருங்க. ஓர் அழகிய சிற்றூர் என்பது சரியான விடை. பிழை திருத்துதல், சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. ஒரு ஓர். இதற்கு இப்போ தான் பார்த்தோம், உயிர் எழுத்து வந்தாவே ஓர் ஏரி என்பது சரியான விடை. கீழ்காணும் தொடர்களில் ஓர் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? இதில் அப்படியே பாருங்க, ஒரு வந்து உயிர்மெய் எழுத்துக்கு ஆப்ஷனில் ஒரு மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருக்கின்றன என்பதுதான் சரியான தொடராகும். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம் பதியாகும். அம்மலையிலே கோங் கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். கோங்கும் கொடுத்துருக்காங்க. குரபமும் முல்லையும் நறுமணங்கமழும் கோலமயில் தோகை விரித்தாடும், தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். அத்தகைய மலையின்று விரைந்து வழிந்து இறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவளைகள் பாலாவி போர் பறந்து எழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும். வேனிற் காலத்தில் திருக்குற்றால மலையில் வீசும் மெல்லிய பூங்காற்று மருந்து செடிகொடிகளின் நலங்களை கவர்ந்து வருதலால் நலிந்த உடலை தேற்றும் நன்மருந்தாகும். இதில் திருக்குற்றாலம் பற்றி கொடுத்து ஒரு ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதி எது? தென் தமிழ்நாட்டில் மலைவளம் பட படைத்த பழம்பதி பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் திருக்குற்றாலம். பத்தியில் இடம்பெற்றுள்ள மரங்களின் பெயர்களை எழுதுக. இதில் எந்தென்ன பார்த்தோம்? கோங்கு தான், நான் கோங்குன்னு சொல்லிட்டேன். கோங்கு மற்றும் வேங்கை மரங்கள் வந்து இடம்பெற்றுள்ளன. தமிழ் பாட்டிசைக்கும் உயிரினம் எது? அப்படி ஆப்ஷனில் பாருங்க, வண்டு தான் தமிழ் பாட்டிசைக்கும் உயிரினமாகும். அருவியினின்று சிதறும் நீர் திவலைகளுக்கு கூறப்பட்ட உவமை என்ன உவமை? இதில் வந்து பாலாவி அப்படிங்கிறதான் அந்த உவமை வந்து குறிப்பிட்டுள்ளனர். பத்தியில் இடம்பெற்றுள்ள மலர்களின் பெயர்களை கூறுக. இந்த பத்தியில் இடம்பெற்றுள்ள மலர்கள் குரவமும் முல்லையும் இடம்பெற்றுள்ளன. சேர்த்தெழுதுக. தமிழ் கூட்டல் எங்கள். இதை நம்ம எப்படி சேர்த்தெழுதுவோம்? தமிழங்கள் என்பது சரியான விடை. தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் என அழைக்கப்படுவது எந்த நூல்? எந்நூல்? தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னாவே நம்ம திருக்குறளாகும். பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? அவர் இயற்றிய திருக்குறள் மெய் பொருளுரே தான் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூலாகும். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று திருக்குறளை போற்றியவர் ஔவையார் அவர்கள். கடைசி ஒன்று, ஒன்றாகு முன்றிலே இல் என்ற பழமொழியின் பொருள் என்ன? ஒன்றாகு முன்றிலே முன்றிலோ இல், இந்த பழமொழியின் பொருள் ஆப்ஷனில் ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.